Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனல்ல pg TRB commerce நண்பர்களுக்கான ஒரு பதிவு மற்றும் எஜுகேஷன் psychology படிக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்குமான பதிவு. இந்த இரண்டு பேருக்குமான டெஸ்ட் பேட்ச் ஆரம்பிக்க இருக்கிறோம். ஏற்கனவே பழைய சிலபஸில் டெஸ்ட் பேட்ச் போய்கிட்டு இருந்தது. இப்பொழுது புதிய சிலபஸிற்கான டெஸ்ட் பேட்ச் ஆனது ஆரம்பிக்க இருக்கிறது. ஸோ ஏற்கனவே கிளாஸஸ் சொல்லியிருந்தோம், அது சஃபிஷியன்ட் நம்பர் இன்னும் வரல. அதே மாதிரி மெட்டீரியல்ஸ் இப்போ அவைலபிளாக இருக்குது. ஒருவேளை டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான இந்த தருணம் இது. ஸோ டெஸ்ட் பேட்ச் வேணுங்கிறவங்க கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகேக்கான டெஸ்ட் பேட்ச், எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகேக்கான கிளாஸ், ஆன்லைன் கிளாஸ் வித் மெட்டீரியலோட அவைலபிளாக இருக்குது. ஸோ அதற்கான விவரங்களை கீழே தர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். பொதுவாக வந்து pg TRB ஒரு நல்ல ஒரு ஒரு ஸ்டாண்டர்டான எக்ஸாமாக இருக்க மாதிரி இருந்தாலும் கூட ஒரு ஆசிரியர் பணி என்பது ஒரு அமைதியான ஒரு ஸ்கூலுக்கு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதனால தான் நிறைய பேர் இதை வந்து நம்ம வந்து லைக் பண்ணி வருவாங்க. பட் கடந்த இரண்டு வருடங்கள் காலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த pg TRB கால் ஃபார் பண்ணல, வெகு விரைவில் கால் ஃபார் பண்ண இருக்கிறாங்க. அது போக இப்போ நம்ம சிலபஸும் வந்து நிறையா சேஞ்ச் ஆயிருச்சு. அது கிட்டத்தட்ட வந்து இரண்டு மடங்கு வந்து அதிகமாயிடுச்சு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பக்கம் நமக்கு சிலபஸ் அதிகம் அப்படின்ற ஒரு நெருக்கடி, இன்னொன்று இரண்டு வருடங்களாக வந்து கால் ஃபார் பண்ணல, நிறைய பேர் போட்டியிடுவாங்களோ, நமக்கு வந்து போட்டி அதிகமாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி எண்ணம். பட் இது எல்லாத்துக்கும் வந்து விடை பிஜிடிஆர்பியினுடைய அறிவிப்பாணை வரும் பொழுதுதான் நமக்கு தெரிய வரும். இன்னும் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பியினுடைய பிளானர் கூட இன்னும் வரல. பட்ஜெட்டில் ஏதாவது அறிவிப்பாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஜான்வரி முடிஞ்சு டிசம்பர் சாரி பிப்ரவரி வரப்போகுது. ஸோ பிப்ரவரினாலே நமக்கு வந்து பட்ஜெட், ஸோ எத்தனை வேகன்சி இருக்குது, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற எல்லா பிளானும் இருக்கும். ஸோ இந்த அறிவிப்பானது அட்லீஸ்ட் இந்த பட்ஜெட் கூட தொடரில்லாது வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதற்கடுத்த ப்ராசஸாக இந்த TRB செய்யும் அப்படின்னு நான் நம்பலாம். ஸோ இது வரைக்கும் எந்த விதமான அறிவிப்பானையும் இல்லை. ஸோ எந்த வித நமக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனோ எதுவுமே இல்லை. ஸோ எப்போ வரும் அப்படின்றத நம்மளாலே சொல்ல முடியல, கணிக்கவும் முடியல. கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களாக இரண்டு வருடங்களுக்கு மேலாகவே வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் இல்லாமல் இருக்குது. ஸோ அடுத்து வரக்கூடிய ரெக்ரூட்மெண்ட் கண்டிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிச்சயமாக எதிர்பார்த்தோம், ஆனால் இல்லை, இருபத்தி ஐந்தில் நிச்சயமாக உண்டு. ஸோ அந்த வரக்கூடிய அந்த டிஆர்பிக்கு இப்பவுமே ஒரு நல்ல எஃபர்ட்டை போடுங்க. காமர்ஸ் நண்பர்கள் மெட்டீரியல்லாம் இருக்குது, நான் படிச்சிருக்கேன் அப்படின்னா டெஸ்ட் பேட்சுக்கு வாங்க. அதே மாதிரி எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகே அது கிளாஸுக்கு வாங்க மற்றும் டெஸ்ட்டுக்கு வாங்க.
இது போக பார்த்தீங்க அப்படின்னா என்ன ப்ரிப்பரேஷன் என்ன டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து நம்மளை தொடர்பு கொண்டு கேட்கலாம். நம்ம போட்டித் தேர்வு pg trb பொறுத்த மட்டுக்கும் வெற்றி அடையணும்னா நிச்சயமாக எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகே முக்கியமானது. ஸோ அந்த கிளாஸஸ் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ அதற்கான ஃபோக்கஸில் தான் நம்மளுடைய சேனலே மெயினாக போய்கிட்டே இருக்குது. இது போக இந்த நியூ சிலபஸ் காமர்ஸ் டெஸ்ட் பேட்சும் வந்து ஆரம்பிக்கிறதா இருக்கிறோம். ஏற்கனவே வந்து எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகேக்கான டெஸ்ட் பேட்சும் போய்கிட்டே இருக்குது. ஸோ இந்த கீழே தர நம்பரில் எது வேணாலும் தொடர்பு கொண்டு கேளுங்க. நியூ மெட்டீரியல் அவைலபிளாக இருக்குது காமர்ஸுக்கு அப்படின்றதையும் சொல்லிக்கிறோம். இரண்டு மீடியத்திலும் அவைலபிளாக இருக்குது. ஸோ தொடர்ந்து இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.